ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி கோதுமை மாவு Pancake எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒன்றரை கப்பு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். அரை கப்பு சர்க்கரை மிக்ஸி ஜாரில் போட்டு பொடிச்சு கொண்டு வந்து போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், கால் டீஸ்பூன் பேக்கிங் சோடா, ரெண்டு பிஞ்சு உப்பு போட்டுக்கலாம். எல்லாமே நல்லா ஜலிச்சிக்கலாம். அரை கப்பு ஆயில் போட்டுக்கலாம். நான் கால் கப்பில் ரெண்டு தடவை போட்டுக்கிட்டேன். ஒரு கப்பு பால் போட்டுக்கலாம். நல்லா கலக்கி விட்டுக்கலாம். இன்னொரு கால் கப் பால் போட்டுக்கிறேன். இந்த மாதிரி ஒரு மாவு இந்த பதத்துக்கு நல்லா கலக்கி எடுத்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் வெண்ணிலா எக்ஸ்ட்ராக்ட் போட்டுக்கலாம். அரை டீஸ்பூன் ஆப்பிள் சிடர் வினிகர் போட்டுக்கிட்டால் மாவு பாருங்கள் இந்த மாதிரி இருக்கணும். இப்போ நம்ம தோசை தவாவை ஸ்டவ்வில் வச்சு ஆயில் அப்ளை பண்ணிட்டு மிதமான தீயில் நம்ம Pancake சுட்டு எடுக்கலாம். மாவு ஊற்றணும், ஆனால் தேய்க்கக்கூடாது. திருப்பி போட்டு எடுத்தால் நம்ம டேஸ்டியான Pancake ரெடி. வினிகருக்கு பதில் ஒரு ஸ்பூன் தயிர் கூட போட்டுக்கலாம். மறுபடியும் இன்னொன்று ஊற்றி காமிக்கிறேன் பாருங்கள். ஊற்றணும், தேய்க்கக்கூடாது, மூடி வச்சுக்கணும். நம்ம Pancake பாருங்கள், பார்க்கும்போது எவ்வளோ நல்லா இருக்குது. நல்லா சாஃப்டாக இருக்கும், டேஸ்ட்டு கூட அருமையாக இருக்குங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆயில் ப்ரஷ் பண்ணால் போதும், ஆயில் ஊற்றணும்னு அவசியம் இல்லை. ஆயில் பதில் பட்டர் கூட உங்களுக்கு பிடிக்குன்னா போட்டுக்கலாம். தீ வந்து மிதமாக வச்சுக்கணுங்க. ரொம்ப தீ வச்சிங்கன்னா கருகிடும், உள்ளார வந்து வேகாது, மேலே மட்டும் கருகிடும். மேலே அப்படியே கொஞ்சமாக பட்டர் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.